நண்பர்களே வணக்கம். நான் உங்கள் சீனிவாசன். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற வீடியோ என்ன அப்படின்னாக்கா, நிறைய வீடுங்களில் வந்து படிக்கட்டில் அந்த கைப்பிடி சுவரில் வந்து குழவு வச்சுருப்பாங்க. அந்த குழவு வந்து பார்த்திங்கனாக்கா நிறைய சேதமடைஞ்சு உடஞ்சி கீழே விழுந்துட்டு இருக்கும். இதுக்கு காரணம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா, இதில் வந்து சென்டர் பேஸில் வந்து இந்த மாதிரி ஆணி அடிச்சிருக்க மாட்டாங்க. இந்த குழவு வைக்கும்போது இது பாருங்கள் தெரியும் உங்களுக்கு. இந்த இடத்துல சென்டர் பேஸில் வந்து அந்த கைப்பிடி சுவரில் ஆணி அடிச்சிருக்கும் பார்த்தீங்களா, இந்த மாதிரி அடிச்சிருக்க மாட்டாங்க. அடிக்காமல் அவங்க வந்து வெறும் கலவை வரையும் போட்டு அதில் வந்து அந்த குழவு வச்சுருக்கிறதுனால அது வந்து பார்த்திங்கனாக்கா நாளடைவில் தண்ணி மழை தண்ணி ஊறி அது வெடிப்புட்டு கீழே வந்து விழுந்துடும். இதுதான் வந்து காரணம். சில பேர் எப்படி பண்ணுவாங்கன்னாக்கா, வெறும் கலவை வரைக்கும், அதாவது மேலே வந்து நல்லா ப்ளைனாக பூசிடுவாங்க. ப்ளைனாக பூசிட்டு அதில் வந்து கலவை வரைக்கும் போட்டு பைப்பு உள்ள வச்சு பைப்பு காடி வச்சு அழகாக அப்படியே நல்லா குழவு மாதிரி பக்காவாக பண்ணிவிடுவாங்க. ஆனால் அது வந்து ஒரு குறிப்பிட்ட காலம் வரைக்கும் தான் இருக்கும். இதில் வந்து 2 இன்ச் ஆணி யூஸ் பண்ணணும். 2 இன்ச் ஆணின்னா 1 இன்ச்சு வந்து அந்த ஆழமாக உள்ளே இறங்கிடணும். அதுக்கப்புறம் மிச்சம் இருக்கிற அந்த 1 இன்ச்சு ஆணி மட்டும்தான் வெளியே நிற்கணும். அப்படி இருக்கும்போது அப்போ தான் வந்து அந்த குழவு வைக்கும்போதும் கரெக்டாக உங்களுக்கு வந்து அந்த ஆணி இடிக்காது. இதுதான் வந்து காரணம். அதே போல் இந்த மாதிரி பண்ணிங்க அப்படின்னா எந்த சூழ்நிலையிலையும் மழை தண்ணி ஊறும்போது எப்பவுமே வந்து உடஞ்சி கீழே விழாது. இந்த கைப்பிடி சுவருக்கு எத்தனை இன்ச்சு பைப்பு கட் பண்ணி செய்யணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 2.5 இன்ச்சு பைப்பு தான் கட் பண்ணி செய்யணும். அதை வந்து 1/2 அடி நீள பைப்பை நெடுக்க பொளந்து அதில் செஞ்சீங்க அப்படின்னா தான் இது கரெக்டாக வரும். நண்பர்களே, மேலும் இது போன்ற தகவல்களுக்கு நம்முடைய சேனலில் இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.